கெட்டிக்கார தன்மைக்கு பெயர் போன சிம்மராசி அன்பர்களே, இந்த கெட்டிக்காரர்களுக்கு என்றைக்குமே பணம் கொட்டி கிடைக்கும். ஏதாவது ஒரு பணத்தை பற்றி நீங்கள் யோசனை பண்ணீங்கன்னா, வருமானத்தை பற்றி ஒரு பேங்க் லோனாக இருக்கட்டும், கடன் வாங்குறத பற்றி இருக்கட்டும், இந்த கடன் சம்பந்தமாக நீங்கள் யோசனை பண்ணால் கூட உடனடியாக கடன் கிடைக்கும். அதே மாதிரி சில கடனும் நம்மளை தொடரும். எப்படி தெரியுமா? பிள்ளை கடன், பெற்றவர் கடன், தொழில் கடன், வெறும் பணக்கடன் மட்டும் இல்லை. இந்த கடன்லேயே நிறைய கடன் இருக்குது. நிறைய கடன் தொடர்றவர்கள் யாருன்னு கேட்டால் அந்த சிம்மராசிக்காரர்கள். இது என்னங்க புதுசாக இருக்குன்னு கேட்கலாம். எஸ், இது ட்ரூ, உண்மை, பொய்யெல்லாம் கிடையாது. எப்படின்னு கேட்டால், நீங்கள் ஏதாவது ஒரு பேலன்ஸ் ஒன்றுமே வைக்க முடியாது. தெரியாமல் கூட யாரையும் திட்ட முடியாது. நீங்கள் தெரியாமல் கூட யாரையும் சபிக்க முடியாது. கடவுள் பார்த்துக்கிட்டே இருப்பார். நீங்கள் சபிச்சா உங்களுக்கு உடனே தண்டனை கொடுத்துருவார். நீங்கள் திட்டுனா உங்களுக்கு தண்டனை கொடுப்பார். இது என்ன வம்பா போச்சு சார். சார் ஒருத்தன் தப்பு பண்ணுறான் சார், அவனை நான் தண்டிக்கணும்னு நினைக்கிறேன், அவனை கடுப்பாகுது சார், அவனை திட்டுறேன் சார், ஆனால் உடனே என்ன பாதிக்குது, எப்படி இது? ஆமாம், நீங்கள் திட்டக்கூடாதுன்னு கடவுள் உங்களை படைச்சிருக்காரு, நீங்கள் எப்படி திட்டலாம்? நீங்கள் கடவுளுடைய பிள்ளைகள். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பல பேருக்கு உதவி பண்ணுவதற்காக உங்களை இறைவன் படைத்திருக்கிறார். முதல்ல படைப்பு ரகசியம் தெரிஞ்சுக்கணும். இதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லுவேன். இந்த காலகட்டத்தில் வியாபார ரீதியாக புகழ் பெறக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுது. சுவாமியுடைய அற்புதங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பம். தெய்வ சக்தி தான் உங்களை வழி நடத்துகிறதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? உண்மையாக நீங்கள் நம்புங்க, இது உண்மை. ஒரு பெரிய தெய்வ சக்தி உங்களை வழி நடத்துது. அதில் ரொம்ப அழகாக பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழி நடத்துகிறார். அந்த பரமேஸ்வரன் சாட்சாத் அந்த நெற்றிக்கண் உரிய அந்த சிவபெருமான், முக் அதாவது மூன்று கண், அந்த மூன்று கண்ணுக்கு அதிபதியானவன் அந்த சிவபெருமான் உங்களை வழி நடத்துகிறார். அதனால் பல மோசடிகள் உங்கள் கண்ணு முன்னாடி இப்போ தெரிய வரப்போகுது. உங்களுக்கு ஏதாவது யாராவது மோசடி பண்ணாங்க, உங்களை யாராவது சித்திரவதை பண்ணாங்க, உங்களை யாராவது கஷ்டப்படுத்துனாங்க, உங்களை யாராவது ஒரு வித்தியாசமான விஷயத்தில் தள்ளி விட பார்க்குறாங்கன்னா சுவாமி பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டார். இப்போ சிம்மராசிக்காக சுவாமி அனுகலம் அனுகிரகம் பண்ண போகிறார். பல அணிகலன்களை கொடுக்க போகிறார். பணத்தட்டுப்பாடுகள் நீங்க போகுது, வருமான உயர்வுகள் கிடைக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கடைசி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்டார்டிங் மிகப்பெரிய ஒரு மிராக்கல் நடக்க போகுது. கால சந்தர்ப்பம்னு இதுக்கு பேர். சில சந்தர்ப்பங்களை காலம் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படிப்பட்ட அற்புதமான சந்தர்ப்பத்தை காலம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால் சிம்மராசி மிஸ் பண்ண வேண்டாம் இந்த நேரத்தை. எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நடக்கும் அப்படின்னா, சிவபெருமான் உங்களுக்குள்ள ஒரு சப்கான்சியஸ் மைண்டை இப்போ திறப்பார்.
இந்த இருபத்தஞ்சோட கடைசியில், அதுவும் ஒரு இந்த கார்த்திகை எண்டு, இந்த மார்கழி துவக்கம் இருக்கு இல்லையா, இந்த மார்கழியிலேயே உங்களுக்கு அது தெரிய ஆரம்பிச்சிடும். ஒரு பெரிய மாற்றத்தை இந்த மார்கழி உங்களுக்கு கொடுக்க போகிறது. இந்த காலகட்டம் ஒரு விசேஷமான யோகத்தை கொடுக்கிறது. அதனால் சுவாமி வந்து நர்த்தனம் ஆடப்போகிறார் உங்கள் வாழ்க்கையில். உங்களுக்கு உங்கள் கிட்ட யாராவது பில்லி சூனியம் ஏவல் வைத்திருந்தாலோ, உங்களை யாராவது கஷ்டத்துக்கு உள்ளாக்குனாலோ, யாரோ யாராவது உங்களை வந்து வருத்தத்துக்கு உள்ளாக்குனாலோ, உடனடியாக இதெல்லாம் விலகி தர்ம சிந்தனைகள் உருவாகி ஒரு கண் அப்படி பார்த்தீங்கன்னா பொசுக்கிற தன்மை உருவாகும். உண்மைக்கு பொசுக்கலாம், ஆனால் சாபம் மட்டும் கொடுத்துடாதீங்க. சாபம் கொடுக்கக்கூடாது. சிம்மம்க்கு சாபம் வேண்டாம். மற்றவா உங்கள் மேலே சாபம் கொடுக்குறான்னு பயப்படாதீங்க. சுவாமி உங்களை பார்த்துட்டு இருப்பார். நீங்கள் தான் சொன்னால் பழிச்சிரும். உங்கள் நாக்கில் அச்சரம் உழுந்துடும், நாக்கில் கரு கருப்பு உழுந்துடும். அதனால் சுவாமியுடைய அனுகிரகம் படைத்தவர்கள் நீங்கள். இந்த நேரத்தில் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயங்கள், பதவிகள் சம்பந்தமான விஷயங்கள், பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கான செய்திகள் இதெல்லாம் இப்போ கிடைக்க போகிறது. அதாவது யார் நம்மளை ஒரு வித்தியாசமாக பார்த்தாங்களோ, உன்னால் என்ன முடியும், நீலாம் இதுக்கு லாய்க்கு இல்லைன்னு நினச்சாங்களோ, அவங்க முன்னாடியே நம்ம யதார்த்தமாக ஒரு சந்தோஷமான விஷயத்தை நடத்துறதுக்கு ஒரு அற்புதமான தருணம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்டார்ட். முற்போக்கு சிந்தனைன்னு சொல்லுவாங்க. ஏன் இப்படி பண்ணால் என்ன அப்படின்லாம் தோணும். ஒரு விஷயத்தை வந்து ஆணித்தனமாக நம்பியிருந்த நீங்கள் அதுலேருந்து வெ வேணாம் அப்படின்னு அந்த விலங்குன்னு சொல்லுவாள், பிடிக்க போட்டிருக்கிற விலங்கு அதை அவிழ்த்துட்டு இப்போ வர வேண்டிய காலகட்டம். மனசை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது சிவனை நம்பணும். சிவபெருமான் தான். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்கள் ஒரு விசேஷம், சிவனை நினைத்து ரொம்ப அழகாக சொல்லித்தரேன். சிவபெருமானை நினைத்து ஒரு எட்டு நிமிஷம் அழகாக நான் சொல்கிறத செய்யுங்க. எட்டு நிமிஷம் ஒரு ஜபம் பண்ணுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ஆமாம், எப்படி தெரியுமா? உங்களை வீட்டில் ஒரு சின்ன சிவலிங்கம் வச்சுங்க. வீட்டில் சிவலிங்கத்தை வச்சு வழிபாடு பண்ணுங்க. ஒரு அபிஷேக ஆராதனைகள் டெய்லி செய்யுங்க. சுவாமியை பூஜை பண்ணிவிட்டு ஒரு தர்பப்புல் பாயில் உட்காந்துங்க. அது மட்டும் வாங்கிடுங்க. இல்லை மணப்பலகை போட்டுங்க. அதில் உட்காந்துட்டு சுவாமியை நினச்சி ஏதாவது ஒரு விஷயத்தை நடத்துங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனக்கு இது நடக்கணும். இதை எட்டு நிமிஷம் தொடர்ந்து சொல்லும். ஏதாவது ஒரு செய்தி இல்லை அதிகபட்சம் ரெண்டு செய்தி எடுத்துக்கோ. நிறைய செய்தி சொன்னீங்கன்னா நடக்காது.
ஏதாவது ஒன்று இல்லை ரெண்டு, சிவனை நினச்சி நீங்கள் என்ன வேணாலும் நினைங்க. எனக்கு ஒரு நான் பணம் வேணும் சுவாமி, கிடைக்கும். பதவி வேணும், கிடைக்கும். பொருள் வேணும், கிடைக்கும். இதை தான் இந்த இருபத்தஞ்சி கடைசி இருபத்தாறு கொடுக்க போகுது. இந்த மார்கழி கொடுக்க போகுது. தன்னுடைய மானத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு மாதமாக இது மாறுகிறது. உங்களுக்கு மானப்பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. மனப்பிரச்சனை மானப்பிரச்சனை மாறக்கூடிய நேரம். பொருளாதார நெருக்கடிகள் தீரக்கூடிய நேரம். புதிய வாகனங்கள், புதிய விஷயங்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். உங்கள் வீட்டுக்கு ஏதாவது இரும்பு பொருளை நீங்கள் வாங்கணும், எலக்ட்ரானிக்கல் பொருள் வாங்கணும், அந்த சு சூட்சமும் உங்களுக்கு நடக்க போகுது. சந்தோஷம் பெருக போகிறது. ஒரு நல்ல அபிப்பிராயம் உருவாக போகுது. இந்த அபிப்பிராயம் உருவாகுவதற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு விசேஷமான பலன்களை கொடுக்குது. So two thousand twenty five last two thousand twenty six ஆரம்பத்தை மிஸ் பண்ணாதீங்க. சுவாமியோடைய அனுகிரகத்தில் பரிபூர்ணமாக நல்லது நடக்க போகுது சிம்ம ராசிக்கு. அதுவும் முக்கியமாக தொழில் வர்த்தகம் சார்ந்தவர்கள், தொழில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபம். அதே மாதிரி கலை உலகம், அரசியல் சம்பந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள். நீங்கள் போகிற இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகிறீங்க, இங்கே ஒரு ரெகக்னைசேஷன் கிடைக்காதுன்னு இப்போ நினைக்கிறீங்க அப்படின்னா சிம்மத்துக்கு அந்த ரெகக்னைசேஷன் கிடைக்க போகுது. இதுக்கு நீங்கள் நம்பிக்கையாக டெய்லி என்ன பண்ணணும், காலையில் ஒரு எட்டு நிமிஷத்தை டைம் ஒதுக்கணும். ஒதுக்கிட்டு சிவபெருமானை நினச்சி நான் சொன்ன ஜபத்தை பண்ணிட்டு சிவனோட மந்திரத்தை சொல்லுங்க. சிவனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. ஒரு சிக்ஸ்டீன் டைம்ஸ், பதினாறு தடவை காயத்ரி மந்திரம், சிவனுடைய மந்திரம் சொல்லிட்டு அடுத்த ஒரு எட்டு நிமிஷம் மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. தொடர்ந்து செய்யுங்க. நம்பவே மாட்டீங்க, மிராக்களை நடக்க ஆரம்பிக்க போகுது உங்கள் லைஃப். அதனால் ஒரு வித்தியாசத்தை கண்டிப்பாக உணர்வீங்க. எந்த விதத்துலையும் இது நஷ்டத்துக்கான நேரம் இல்லை. மனபலம் கூட போகிறது, பண பலம் கூட போகிறது, பதவி பலம் கூட போகிறது. நல்ல பண்பானவர்கள், அன்பானவர்களுடைய சிநேகிதம் கிடைக்க போகுது. நம்ம மேலே இருந்த ரீமார்க்கெல்லாம் விலக போகுது. சில பேர் உங்களை பார்த்தா துண்டக்கானும் துணியக்கானும் ஓட போகிறாங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா உள்நாடு சம்மந்தப்பட்டு வெளிநாடு சம்மந்தப்பட்ட பயணங்கள் ஏதாவது முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் நடக்க போகுது. நமக்கு ஏதாவது ஒரு கதவு அடைக்கப்பட்டிருந்தால் இன்னொரு கதவு திறக்கப்பட போகிறது. கை பிடிப்போடு ஒரு ஒரு விஷயத்தை பிடிப்போடு நீங்கள் செய்ய போகிறீங்க. ஸோ ஒரு புதிய முயற்சிகள் ஆரம்பமாகுது. இன்னும் ஓப்பனாக சொல்ல போனால் புதிய பாதை. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை தவற விட்டு இருந்தீங்கன்னா அதிலிருந்து ஒரு புதிய பாதை கிடைக்க போகுது. ஒரு புது பரிணாம வளர்ச்சின்னு சொல்லுவாங்க. அந்த புது பரிணாம வளர்ச்சி உங்களுக்கு உருவாக போகுது. ஸோ இந்த நேரத்தை மிஸ் பண்ணாமல் சிவபெருமான்கிட்ட சரண்டர் அடைஞ்சிருங்க. சிம்மராசி நிச்சயமாக நீங்கள் சரண் அடைகிறதுனால சிவபெருமான் உங்களுக்கு தவறிய பாதையை திருப்பி கொடுக்க போகிறார். புதிய பாதையை உருவாக்க போகிறார். ஆண்டவன் உங்களுக்கு நல்ல சான்ஸ் கடக்க கொடுக்க போகிறார். ஆண்டவன் தரக்கூடிய சான்ஸ், இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க சிம்மராசிக்காரர்களே.
பெஸ்ட்டாக வருவீங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குது, எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இன்னும் ஒரு பதினாலு நாள் கழித்து உங்களுக்கு சிம்மராசிக்கான பலனோடு உங்களை சந்திக்கிறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்குங்கிறது புத்தாண்டு பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.